ஸோ அமைச்சர் SekarBabu அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் Kalaignar நினைவிடத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வணங்கும் போது அந்த இடத்துல கோவிலோட கோபுரம் இருந்துச்சு சார். அது வந்து பெரும் சர்ச்சையாக மாறி இருக்கு. உங்களோட பார்வை என்ன சார்?
இறுதி மூச்சு வரை ஹிந்து தர்மத்திற்கும் ஹிந்து மத தெய்வ வழிபாட்டிற்கும் விரோதமாக பேசி கொண்டிருந்த ஹிந்து மத விரோதி, ஹிந்து மத துரோகியாக விளங்கிய திரு கருணாநிதி அவர்களின் சமாதியில போய் அவங்க சமாதியை கோபுரம் பட்டம் அலங்காரம் பண்ணி வழிபட்டிருக்காரு ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்ஃபிட் அமைச்சர் SekarBabu. ஏன் நீ சமாதியில போய் தான் கோபுரம் வைப்பியா, கலசம் வைப்பியா? கோபுர தரிசனம் கோடி புண்ணியன்றான் இந்து மதத்துல. அந்த இந்து மதத்தை நித்த நித்த நிந்தனை செய்த ஒரு நபருக்கு போய் அவர் சமாதியில போய் கோபுரம் வடிவில் நீ ஜோடி, நீ இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கிறதுனால சமாதியிலாம் போய் நீ வந்து கோ கோபுரத்தை வரைஞ்சி வைப்பியா நீ? அந்த அந்த அதிகாரத்தை உனக்கு யாரு கொடுத்தது? தொட்ட தொண்ணூறுக்கெல்லாம் ஹிந்து மதத்தை அவமானப்படுத்தியும் அசிங்கப்படுத்தியும் கேவலப்படுத்தி பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய திமுகவினர் மத்தியில இந்த கருணாநிதி கொண்டு போய் கோபுர வடிவில் வந்து நான் வந்து அலங்காரம் பண்ணுவேன்னு சொல்ற SekarBabuவை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கணும். அந்த ஆளுக்கெல்லாம் அமைச்சராக இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாது. சொம்படிக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. நான் யாருடா இங்க வந்து திமுகவின் மகச்சி மிகச்சிறந்த ஆகச்சிறந்த கொத்தடிமை இருக்கிறதுல போட்டா போட்டி நடக்குது இங்க. அது ஒரு சமாதி, ஒரு கிழமை இறந்து போன அந்த மனிதனுக்கான சமாதி. சமாதியில போய் யாராச்சும் கோபுரம் கட்டுவானா? சித்தர்களுக்கும் மகான்களுக்கும் கோயில் அமைக்கப்படும் பொழுது, சமாதி அமைக்கப்படும் பொழுது அங்கே சிவலிங்கத்தை வைத்து வழிபடுவது வழக்கம் உண்டு. அது சித்தர்களுக்கும் மகான்களுக்கும். கருணாநிதி யாரு? கருணாநிதியோடைய வரலாறு என்ன? அதை பேசுன நாரி போயிடுமே. கருணாநிதி என்கின்ற ஒரு தீய சக்திக்கு, இந்து மத விரோதிக்கு, இந்து மத துரோகிக்கு, இந்து மதத்தின் அடையாளமாக விளங்கக்கூடிய கோயில் கோபுரத்தை கொண்டு போய் அங்கே ஜோடிச்சு வைப்பேன்னு சொன்னாக்கா நீங்களா என்ன மனுஷன்? நீ என்ன சொல்ல வர ஹிந்து சமுதாய மக்கள்கிட்ட? ஹிந்து சமுதாய மக்கள் இதை உணரணும். நம்மளை எப்படியெல்லாம் கேவலப்படுத்துறாங்களோ, ஒரு சுடுகாட்டுல போய் கோபுரத்தை வரைஞ்சி வைக்கிறான் அவன். இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கிறதுனாலேயே கோபுரத்தை கொண்டு போய் ஒரு சுடுகாட்டில் வைக்க முடியுமா? மெரினா கடற்கரை சுடுகாடு ஆக்கிட்டீங்க. லொன்னாவுக்கு ஒரு சமாதி, ஓ கருணாநிதிக்கு சமாதின்னு மொத்தமாக அது வந்து சுடுகாடா போயிடுச்சு. சுடுகாட்டில் போயிட்டு எப்படி கோபுரத்தை வைப்ப? அதனால நான் சித்தனா? சித்தரா இருந்தாலும் கருணாநிதி அபிஷியலா மூணு பொண்டாட்டி, அன்அபிஷியலா முப்பதாயிரம் பொண்டாட்டி, சித்தரா இருந்தாலும். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதற்கு SekarBabu இந்து மக்களுடைய பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டு மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கணும். இல்லைன்னா அமைச்சர் பதவியை விட்டு வெளியே ஓடணும். இல்லாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களை ஓட ஓட இந்து சமுதாய மக்களால் விரட்டி அடிக்கிறதுக்கு என்னென்ன பிரச்சாரத்தை முன்னெடுக்கணுமோ அத்தனை பிரச்சாரத்தையும் நம்ம முன்னெடுக்கணும். சார், போன வாரம் தானே சார் பேசினாரு பேசின அந்த ponmudi, பட்டை போட்டா இப்படி செக்ஸு, நாம போட்டா அப்படி செக்ஸுன்னு. இன்னைக்கு இவன் இதை செஞ்சிருக்கான் சார். இவனுங்களுக்கு ஏதாச்சும் பயம் இருக்கா சார்? நேர்மை இருக்கா சார் மனசுல? ஹிந்து மக்கள்கிட்ட பார்த்து எங்கள்கிட்ட தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் தான் இருக்காங்கன்னு பெருமைப்பட்டக்கூடிய இந்துக்களை பார்த்து இந்துக்கள் மனதை புண்படும்படி இந்துக்களின் ஆன்மீக நம்பிக்கையை சுடுகாட்டில் கொண்டு போய் விதைச்சு வச்சு அவன் அணியக்கூடிய நாமத்தையும் பட்டத்தையும் பட்டையையும் கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி ராமன் எந்த கல்லூரில் இன்ஜினியரிங் படிச்சான்னு கேட்டவனுக்கு போய் நீ கோபுரம் போடுவியா? நீ பொட்டு வச்சா அது கடலூர் மாவட்டத்தினுடைய ஒரு மாவட்ட தலைவர் வந்து புகழேந்தி அவர் பேர் நினைக்கிறேன், அவர் பொட்டு வச்சுட்டு வந்தது மாதவிடாயோட ஒப்பிட்டு அதை பேசி பொட்டு வச்சுட்டு வந்திருக்கேன்னு கேட்டவர் சார். போய் அந்தியூர் செல்வராஜன் ஒருத்தர் வந்து தீ மிதிச்சதுக்கு அதை கண்ணாப்பின்னான்னு விமர்சனம் பண்ணவர் சார் கருணாநிதி. எவ்வளவு இந்து மதத்திற்கு எவ்வளவு கருத்துக்களை எழுதி பேசியும் வாழ்நாள் முழுவதும் இந்து மதத்திற்கு எதிரியாகவே வாழ்ந்து மறைந்து சென்ற கருணாநிதியின் சமாதியில சுடுகாட்டில் கொண்டு போய் கோபுரத்தை வரைஞ்சி வைக்கிறான். இதை இந்து மக்கள் பார்த்து திருந்தணும். இந்து மக்கள் திருந்தவில்லை என்றால் இந்த அட்டூழியமும் அநியாயமும் அநாகரியமும் உச்சத்துக்கு சென்று கொண்டே இருக்கும் என்பதை தாழ்மையுடன் இந்து சமுதாய மக்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம் சார்.
அமைச்சர் ponmudi அவர்கள் பேசியதற்காக அவருடைய துணை பொதுச்செயலாளர் பதவின்றது நீக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம அவர் வருத்தமும் தெரிவிச்சார், நான் பேசியது தவறு அப்படிதான் சொல்லிட்டு. இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா அவர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல, புகார் அளித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வந்து சொல்லியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
மன்னிப்பு கேட்டார் மன்னிப்பு கேட்டார்னு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி உளறிட்டு இருக்கார். நான் சட்டத்துறை அமைச்சரை கத்தியால குத்திவிட்டு செத்து போனது போற மன்னிப்பு கேட்டால் விட்டுருவாங்களா? கொலை பண்ணவன் நான் கொலை பண்ணிட்டேன் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னா விட்டுருவாங்களா? இல்லை அண்ணா யூனிவர்சிட்டியில் பூந்து ஞா ஞானசேகரன் அந்த சாருக்கு பொண்ணு சப்ளை பண்ணுறதுக்கு ரெடி பண்ண அந்த ஞானசேகரன் வந்து என்ன மன்னிச்சிருங்க விட்டா சட்டம் விட்டுருமா? செந்தில் பாலாஜி ஊழல் பண்ணிட்டு நான் பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன் அதனால நான் வெளியே விடுங்கன்னு சொன்னது போலதான் இதுவும் இருக்குது. நீதிபதி சரியான சவுக்கடியை சுழட்டி இருக்கிறார் என்றே நான் கருதுகிறேன். என்பதில் ponmudi அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட வேண்டும். கட்சியோட பொதுச் செயலாளர் பதவி என்ன அமெரிக்க ஜனாதிபதி பதவியா, இல்லை ஐநா சபை செயலாளர் பதவியா? அது ஒரு டுபாக்கூர் பதவி. அந்த பதவியிலிருந்து தூக்கிட்டாங்களா, ஒரு மன்னிப்பு கேட்டாரா, அதனால பிரச்சனை முடிஞ்சு போச்சான். நீதிமன்றம் சாட்டையை சுழட்டி இருக்குல்ல, அதை இன்னும் கடுமையாக நீதிமன்றங்கள் கையாள வேண்டும். சோமோட்டோ இந்த வழக்கை எடுத்து ponmudi மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து பொன்முடியை நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் என்று அன்பான வேண்டுகோளை நீதிமன்றத்தின் முன் வைக்கிறேன்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திமுகவினர் இந்துக்கள் மீது இழிவாக பேச காரணம் என்ன சார்?
சார், அவங்களுக்கு வந்து ஹிந்து சமுதாயத்தை பின்பற்றக்கூடிய, ஹிந்து சடங்கு சம்பிரதாயங்களை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்து இறை நம்பிக்கை உடையவர்களை பற்றி எந்த விதமான பயமோ அச்சமோ கிடையாது. இவங்களை நம்ம தப்பா பேசினா இவங்க நமக்கு ஓட்டு போடுவ மாட்டாங்க அப்படிங்கிற பயம் கிடையாது. அந்த பயம் இருந்துச்சுன்னா கிறிஸ்துவத்தை பற்றி எப்படி பேச மறுக்கிறார்களோ, இஸ்லாத்தை பற்றி எப்படி பேச மறுக்கிறார்களோ, அதே போல் இந்து மதத்தை பற்றி பேச பயப்படுவார்கள். இந்து மதத்தை பற்றி மட்டுமே பேசிக்கிட்டு கிறிஸ்துவத்தையும் இஸ்லாத்திலும் இருக்கக்கூடிய சில முன்னுக்கு புறனான விஷயங்களை பேசாமல் தவிர்த்து கொண்டு செல்லக்கூடிய இவர்கள் ஏன் அதை செய்கிறாங்க? அங்க பதினெட்டு சதவீதம் ஓட்டு இருக்கு, அதை அலேக்கா தூக்கணும். இந்து சமுதாய மக்கள் சூடு சொரண மான ரோசம் வெக்கம் இல்லாத மானங்கட்ட மனிதர்களாக இருப்பார்கள். அவர்கள் நமக்கு ஓட்டு போட்டு விடுவார்கள். சாராயத்திற்கும் பிரியாணிக்கும் காசுக்கு ஆயிரம் ரூபாய் பணத்துக்கு ஓட்டு போட்டுருவாங்கிற நம்பிக்கையில தொடர்ந்து இது போன்ற அநாகரிகமான ஹிந்து விரோத போக்கை தொடர்ந்து கை கடைபிடிச்சிட்டு வராங்க. அதுதான் இதுக்கு காரணம். ஹிந்து மக்கள் மாறணும். ஹிந்து சடங்கு சம்பிரதாயங்களை ஏற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய இறை நம்பிக்கை உடைய திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடிய அந்த மக்கள் மாறணும். அந்த மக்கள் மாறவில்லை என்றால் இவர்கள் இப்படிதான் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார்கள். ஹிந்து நம்பிக்கையை பின்பற்றக்கூடிய, ஹிந்து சமுதாயங்களை ஏற்று சங்க சடங்கு சம்பிரதாயங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இறை நம்பிக்கை உடையவர்கள் திமுகவிற்கு ஓட்டு போடுவது என்பது பெற்ற மகளோடும் உடன் பிறந்த சகோதரியோடும் பெற்ற தாயோடும் உடலுறவு கொண்டவர்களுக்கு சமமானவர்கள் அவர்கள். அப்படிதான் அவர்களை நம்ம அடையாளப்படுத்த வேண்டும். ஏனென்றால் உனக்கு மானம் மரியாதை சூடு சொரணை இருந்தா உன் மதத்தை நீ கையெடுத்து கும்பிடக்கூடிய கோபுரத்தையும் நீ கையெடு நீ நீ தினமும் எழுந்து காலை எழுந்து ப போடக்கூடிய பட்டையையும் இடக்கூடிய திரு திருந திருமண்ணையும் அவன் இழிவுபடுத்தும் பொழுது நீ வேடிக்கை பார்த்து கொண்டு அவனுக்கு நீ வாக்களிப்பேயானால் உன்னை அப்படிதான் அடையாளப்படுத்த முடியும் என்று பகிரங்கமாக திமுக ஓட்டு போடக்கூடிய இந்துக்கள் மீது குற்றம் சுமத்துகிறேன். அவங்களுக்கு இந்து மக்கள்கிட்ட பயம் கிடையாது. கிறிஸ்துவர்கள்ட்ட இந்துக்கள் முஸ்லீம்கள்ட்ட இருக்கக்கூடிய பயம் அவங்கள்ட்ட கிடையாது. அதனாலதான் வக்து திருத்த மசோதா எதுக்கிறதுக்கான காரணம் என்ன? இஸ்லாமியர்கள்ட்ட ஒரு பயத்தை உருவாக்கி உங்க சொத்தை பிடிங்கிடுவான், உங்க வீட்டை பிடிங்கிடுவான், உங்க நிலத்தை பிடிங்கிடுவான்னு பயத்தை உருவாக்கி பயத்தை விதைச்சி அதை ஒரு பிரச்சனையாக்கி நாங்க உங்க பக்கம் நிற்கிறோம், நாங்க உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம், நீங்க எங்களுக்கே ஓட்டு போடுங்கன்னு மூளைச்சலவை செய்யக்கூடிய பிரச்சனையை தானே வக்ஃப் மசோதா சொல்லி செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. இந்த இன்னைக்கு வேலூர் மாவட்டத்துல கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது குடும்பங்கள் வக்ஃபு சொத்து பிரகடனப்படுத்திவிட்டாங்க. காலங்காலமா அப்பா பாட்டம் முப்பாட்டம் காலத்துல இருந்து இங்க நாங்க வாழ்ந்துகிட்டு வர்றோம், எங்கள்கிட்ட பத்திரம் இருக்கு, டாக்குமெண்ட் இருக்கு, பட்டா இருக்கு, ஆனா இன்னைக்கு திடீர்னு எங்களுக்கு வந்து வக்ஃப் சொத்துட்டானுங்க அப்படின்னு போராடுறாங்களே. அவங்களுக்குலாம் இந்த வக்ஃபு வாரிய வக்ஃபு திருத்த மசோதா எதிர்க்கக்கூடிய அல்ல கைகள் லொல்ல கைகள், இந்த அறவேக்காடு vijay, இந்த புஷ் ஆனந்த், இந்த பயல்கள்லாம் இதுக்கு விளக்கம் சொல்லுவானுங்களா? அந்த நூத்தம்பது குடும்பம் இவங்களுக்கு வேண்டாமா? அந்த நூத்தம்பது குடும்பங்கள் அகதிகளாக இந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டுமா? என்ன ப்ரோ vijay ப்ரோ, உச்ச நீதிமன்றம் போயிருக்கீங்களா ப்ரோ? இந்த நூத்தம்பது பேருக்காக உச்ச நீதிமன்றம் போவீங்களா? போவீங்களா ப்ரோ vijay ப்ரோ? மானங்கட்ட vijay ப்ரோ, வெக்கங்கட்ட vijay ப்ரோ, சோறு தானே திங்கிறீங்க. இந்த நூத்தம்பது பேர் இந்தியர்கள் தானே, இந்த நூத்தம்பது பேரும் நூத்தம்பது குடும்பமும் தமிழ் குடும்பங்கள் தானே, இந்த நடுத்தருவில் நிக்க வச்சுட்டான வக்ஃப் போர்டுக்காரன், இதுக்கு என்ன செய்ய போறீங்க? ஸோ இவர்கள் தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஆதரவு தெரிவித்துக் கொண்டு இந்து மதத்தை அசிங்கமாகவும் கேவலமாகவும் பேசி அதன் மூலியமாக எந்த எதிர்ப்பும் இஸ்லாமியர்களிடமிருந்து கிறிஸ்தவர்களிடம் வராமல் பார்த்து கொண்டு அதை இந்து மதத்தை இழிவாக பேச பேசதான் கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் நமக்கு ஓட்டு போடுவார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையிலும் இந்துக்கள்கிட்ட வந்து இந்த தேர்தல் நேரத்தில் சாராயத்தையும் கோழி பிரியாணியும் ஆயிரம் ரூபாய் பணத்தையும் கொடுத்தா ஓட்டு போட்டுருவானுங்கிற நம்பிக்கையிலும் இந்து மக்களிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையின்மையும் இந்து மக்களுக்கு இருக்கக்கூடிய மான இல்லாத மான மரியாதையையும் இவர்கள் வாக்குகளாக பயன்படுத்தி வெற்றி பெற்று விடுவோம் என்ற நம்பிக்கையில் தொடர்ந்து இந்து மதத்தை துவேஷப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள் குற்றச்சாட்டு.
சார், குடியரசுத் தலைவருக்கு பார்த்தீங்கன்னா உ- உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்காங்க சார். வந்து மசோதா ஏன் காலதாமதமாக வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு துணை குடியரசுத் தலைவரும் பார்த்தீங்கன்னா கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்காங்க. இது வந்துட்டு என்ன, எதை நோக்கி வந்துட்டு இந்தியா சென்று கொண்டிருக்கிறது அப்படின்றத போல நீதிபதி கேள்வி எழுப்பினது சரியா தவறா சார்?
மிக மோசமான ஒரு முன்னுதாரணமாக இதை நான் பார்க்குறேன் சார். ஆ இதுக்கு இது உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் கருத்துக்களின் அடிப்படையில் அவங்க கொடுத்த நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது சட்டப்பிரிவை பயன்படுத்தி பத்து மசோதாக்களுக்கும் ஒப்புதல் வழங்கியதன் அடிப்படையில் கவர்னராக நீதிபதிகளே மாறி ஒப்புதல் வழங்கியதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நீதிமன்றங்கள் சட்டமன்றங்களையும் நாடாளுமன்றத்தையும் தன் கையகப்படுத்திக் கொள்ள நினைக்கிறதோ என்ற சந்தேகம் வலுக்கிறது. நம்மளுக்கு எலெக்ஷனே வேண்டாம், தேர்தலே வேண்டாம், நீதிமன்றங்களே ஆட்சி அதிகாரத்தை பண்ணிக்கிட்டோம். எப்படி ஒரு சிவில் வழக்கு வந்து ஐம்பது வருஷம் நடக்குதோ, எப்படி ஒரு கிரிமினல் வழக்கு முப்பது வருஷம் நடக்குதோ, அதே போலயே இந்திய அரசாங்கம் நாசமாக போகட்டும். ஓ நீதிமன்ற எல்லைக்குள்ள நடக்கக்கூடிய வழக்குகளை வந்து நீ இருபது வருஷம் முப்பது வருஷம் நடத்தி கேஸு போட்டவனும் குற்றவாளியும் செத்தே போயிடுறான் வழக்கு முடியறதுக்குள்ள. இதற்கெல்லாம் தீர்வு காண்றதுக்கு ஒரு வழி இல்லை, வக்கு இல்லை. அதற்கான வழிமுறைகளை வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க தவறி இருக்கிறது உச்ச நீதிமன்றம். கவர்னர் ஏன் இப்போ காலக்கெடு நிர்ணயிக்கலாம்? உங்களுக்கு காலக்கெடு இருக்கா? நீங்க எதுவும் காலக்கெடு நிர்ணயிக்கிறீங்களா? ஒரு நீதிபதி கோடி கோடியா கொள்ளையடிச்சு வீட்டை வச்சு கொளுத்திட்டு பிரச்சனை ஆகி இதாச்சு. அந்த நீதிபதியை சஸ்பெண்ட் பண்ணதுயா நீதிமன்றம்? உச்ச நீதிமன்றம் அந்த நீதிபதியை சஸ்பெண்ட் பண்ணிச்சா? அந்த நீதிபதி மேல நடவடிக்கை எடுத்துச்சா? அந்த நீதிபதியை வந்து டெர்மினேட் பண்ணிச்சா? ஆனா டிரான்ஸ்ஃபர் பண்ணுது. நீங்க எப்படியா விசாரிச்சு ஊழல் வழக்கை விசாரிச்சு தண்டனை கொடுப்பீங்க உருப்படியா? உங்களுடைய செயல்பாடுகள் இதுல கேள்விக்குறியாக தான். உங்க நீதிய நீதிமன்றத்தை சார்ந்த நீதிய நீதிபதியாக இருக்கக்கூடியவர் கொள்ளையடித்திருக்கிறார், லஞ்சம் வாங்கியிருக்கிறார், அவர் கோடி கோடியாக வீட்டில் பணத்தை பதுக்கி வைத்திருக்கிறார். இது தெரிந்த பிறகு அவரை வந்து டெர்மினேட் பண்ணாம அவருக்கு வந்து நீங்க டிரான்ஸ்ஃபர் கொடுக்குறீங்கன்னு சொன்னா, நீங்க எப்படி ஒரு அரசு அதிகாரி வாங்கிய லஞ்சத்திற்கும் நீங்க ஒரு ஒரு அரசியல்வாதி வாங்கிய லஞ்ச வழக்கிற்கும் நீங்கள் எப்படி நேர்மையாக, உண்மையாக, சத்தியமாக, தர்மமாக, அறத்தோடு நீங்கள் நீதி வழங்குவீர்கள்? ஒரு கேள்வி பொதும பொது ஜனத்துக்கு எழுமா இல்லையா? எளிய மக்களின் கடைசி நம்பிக்கை நீதிமன்றம்னு சொல்றான். இன்னைக்கு எளிய மக்கள் நீதிமன்றத்துக்கே போக முடியாது சார். இதோ இந்த அண்ணா நகர்ல ஒரு பத்து வயசு குழந்தை ஒரு அயோக்கியனால் பாலியல் சீண்டலுக்கு ஒரு வாரத்துக்கு உள்ளாக்கப்பட்டு அந்த வழக்கை உயர்நீதிமன்றம் தானாக சோமோட்டோ வழக்கு எடுத்து விசாரித்து சிபிஐ வழக்கு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டுச்சு. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் சென்றது தமிழக அரசு. ஐம்பது லட்ச ரூபா வக்கீல் ஃபீஸ் கொடுத்து அந்த வழக்கை வாதாடுது. ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணின் பெற்றோர்கள் கொத்தனார் வேலைக்கு போய் தினக்கூலி அடிப்படையில் வேலை செய்யக்கூடியவர்கள். அவர்கள் விட்டாபராசுகளாகவோ பணக்காரர்களாகவோ பணம் படைத்தவர்களாக இருந்திருந்தால் தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்தில் போய் அவங்க வந்து எதிர்த்து வழக்காடி இருப்பாங்களா இல்லையா? அப்ப அந்த நீதி மறுக்கப்பட்டதா இல்லையா? உச்ச நீதிமன்றம் அதுக்கு வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் கமிட்டி அமைச்சதா இல்லையா? ஏன் ஏன் பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய பெற்றோர்களின் கருத்துக்களை கேட்க வேண்டும் உச்ச நீதிமன்றம் அதுக்கு சொல்லல? இதுல வந்து உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு மட்டும் நாங்கள் உத்தரவிட முடியாது, பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய அப்பா அம்மா இருவருடைய கருத்தும் எங்களுக்கு தேவை அப்படின்னு உயர்நீதிமன்றமே ஒரு நீதி ஒரு வழக்கறிஞரை நியமித்து அந்த பெற்றோருடைய அணுகி அவர் மூலியமா வழக்க வாதாடி சிபிஐ விசாரணை தேவையா தேவையில்லை என்ற முடிவை உச்சநீதிமன்றம் ஏன் எடுக்கல? ஆ ராசா வழக்கு பத்து வருஷம் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு சார்.
கோடி கோடியா கொள்ளையடிச்சு உச்சநீதிமன்ற கண்காணிப்பில் அந்த விசாரணை நடந்து அதுல ஒரு வக்கீல் வந்து ஆதாரம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டான். அப்பீலுக்கு போனா அந்த வழக்கு பத்து வருஷமா அப்படியே பதினோரு வருஷம் நிலுவையில கிடக்கு. செந்தில் பாலாஜி அமைச்சரவையில நீங்க நீடிக்க வேண்டுமா வேண்டாமா, நீங்க நீடிக்க போகிறீர்களா இல்லையா, அப்படிதானே கேள்வி கேட்டீங்க. அப்படிதானே உங்களால் கேள்வி கேட்க முடியும். ஒருத்தரை அமைச்சராக வைத்திருப்பதும் ஒரு அமைச்சராக நீக்குவதற்கும் அதிகாரம் முதலமைச்சருக்கு மட்டும்தானே இருக்கு. அதனாலதான் நீங்க அமைச்சராக தொடர போறீங்களா தொடர போறீங்களா தொடர போறீங்களான்னு நீங்க கேள்வி கேட்டீங்க பதினஞ்சு தடவை. கவர்னர் விஷயத்துல மட்டும் ஏன் நீங்க இப்படி ஒரு நூத்தி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்துறீங்க? அதே நூத்தி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி நீங்க செந்தில் பாலாஜி அமைச்சர் நீக்க முடியுமா? நீக்குங்க ஆம்பளையா இருந்தா. உச்சநீதிமன்றத்துக்கு ஸ்பெஷல் அதிகாரம் நூத்தி நாற்பத்தி ரெண்டு இருக்குல்ல, செந்தில் பாலாஜி அமைச்சராக நீடிப்பது தவறுன்னு உச்சநீதிமன்றம் நினைக்குது இல்ல, அதே நூத்தி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி செந்தில் பாலாஜி அமைச்சரை விட்டு நீக்குங்க. இங்க என்ன நீதிமன்றத்தின் ஆட்சியா நடக்குது, இங்க மக்களாட்சி நடக்கலையா? அதை தான் தன்கர் அவர்கள் கேட்டிருக்காங்க. நிச்சயமா இந்த வழக்கு அரசியல் சாசன அமர்வுக்கு போகும். முதலமைச்சர் அந்த பத்து இருபது நாள் பந்தாவா வேந்தர் என்கின்ற முறையில சில மீட்டிங்லாம் நடத்தி சந்தோஷப்பட்டுக்குவார். ஆனா அரசியல் சாசன அமர்வுக்கு போறப்ப இதனுடைய பாத பிரதிவாதங்கள் மிக கடுமையாக இருக்கும். நீட்டுக்கு எப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டதோ, ஜல்லிக்கட்டுக்கு உச்சநீதிமன்றம் தானே சார் தடை விதிச்சுது, அதுக்கு ஒரு அமெண்ட்மெண்ட்டை பாஸ் பண்ணி ஜல்லிக்கட்டை நடக்க வச்சார்ல மோடி கவர்மெண்ட்ல, அதே போலயே இந்த விஷயத்திலும் மாற்றங்கள் நிகழும். இது தொடர்பாக தினமலர் பத்திரிகையில எழுத்தாளர் பிரபாகரன் மிக அற்புதமான ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். முடிந்தால் வாசகர்கள் அந்த கட்டுரையை தேடி படிக்கவும். இவர்கள் ஒரு செக்ஷனை சொல்லி இந்த செக்ஷன் அடிப்படையில நீங்க காலக்கெடுக்குள்ள திருப்பி அனுப்பணும்னு சொல்றாங்க. அனுப்புனா நீங்க வந்து மசோதா வந்துருச்சா ஒன்று திருப்பி அனுப்பலாம், இல்லை ரிஜெக்ட் பண்ணலாம், இல்லை ஜனாதிபதிக்கு அனுப்பலாம். நீங்க ரிஜெக்ட் பண்ணி அனுப்புனீங்கன்னா திரும்பவும் அதே சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு கவர்னருக்கு வந்தால் நீங்கள் ஜனாதிபதிக்கு அனுப்புவதற்கான அதிகாரம் கிடையாது கவர்னருக்கு, நீங்க அதை ஒப்புதல் தான் கொடுக்கணும் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுதுன்னு ஒரு சட்டத்தை சொல்றாங்க. இன்னொரு சட்டத்தை கோட் பண்றாரு திரு எழுத்தாளர் பிரபாகரன் அவர்கள். இது வந்து நூத்தி இருபத்தி ஒன்று, அது நூத்தி இருபத்தி நாலு சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். எனக்கு சரியா அந்த சட்ட நம்பர் மட்டும் மறந்து போச்சு. அந்த சட்டத்தின் அடிப்படையில இந்த இந்த நாம்ஸ், முதல் சட்டத்தில் சொல்லப்பட்ட நாம்ஸ் பொதுப்பட்டியலுக்கு பொருந்தாது அப்படின்னு அடுத்த சட்டம் சொல்லுது. பொதுப்பட்டியலுக்கு பொருந்தாது. பொதுப்பட்டியல்னா மத்திய அரசு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் மீது எடுக்கப்படக்கூடிய செய்யக்கூடிய தீர்மானங்களை எப்பொழுது வேண்டாம்னாலும் மத்திய அரசுக்கு அனுப்பி கருத்து கேட்கக்கூடிய, ஜனாதிபதிக்கு அனுப்பி ஜனாதிபதி முடிவை கோரக்கூடிய உரிமை கவர்னருக்கு இருக்குன்னு அவர் எழுதியிருக்காரு. இதை இந்த வாதத்தை முன்வைத்து அரசியல் சாசன அமர்வுல வாதாட தான் போறாங்க. mkstalin முகத்திரையும் அந்த ஜட்ஜ்மெண்ட் நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடிப்படையில் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த நீதிபதிகளின் முகத்திரையும் கிளியதான் போகிறது. நீதித்துறை இன்னைக்கு கரப்ட் ஆயிடுச்சு. அதுதான் டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதியின் வீட்டில் கோடி கோடியாக பணம் கிடைத்ததற்கான அத்தாட்சி. இந்த பணத்தை வைத்துதான் அனைத்து நீதிகளும் இங்கு அரசியல்வாதிகளால் வாங்கப்படுவதாகவே நான் குற்றம் சாட்டுறேன். அது இல்லைன்னு சொல்லிட்டோம். ஏன் அந்த நீதிபதிக்கு தண்டனை கொடுக்கல? அந்த நீதிபதியை டெர்மினேட் பண்ணிருக்குமா இல்லையா உச்ச நீதிமன்றம் கொலிஜியம்? ஏன் செய்யல? எதுக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுத்துச்சு? அப்ப நீதிமன்ற நீதிபதிகள் தவறு செய்தால் பாதுகாக்குமா? நாளைக்கு ஒரு உதி நீதிபதி வந்து ஒரு பாலியல் வன்கொடுமை செஞ்சிடறாரு, ஒரு சிறுமியை கற்பழிச்சிடுறாரு, அவருக்கும் டிரான்ஸ்ஃபர் தான் கொடுப்பீங்களா?
அவருக்கும் டிரான்ஸ்ஃபர் தானா? டெர்மினேட் கிடையாதா? நீதிபதிகள் என்ன வானத்திலிருந்து இறைவனால் நேரடியாக படைக்கப்பட்டவர்களா? அவர்களும் மனிதர்கள் தானே. அவர்கள் தவறு செய்தாலும் தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும் தானே. அப்படின்னா டிரான்ஸ்ஃபர். ஸோ நீதித்துறை, உச்சநீதிமன்றம் சமீப நாட்களாக அதன் எல்லையை மீறி, அதன் அதன் கோட்பாடுகளை மீறி பல விஷயங்களை நடந்து கொள்வதாக தங்கர் அவர்கள் வருத்தப்பட்டு பேசியிருக்கிறார். அவர் வருத்தப்பட்டு பேசியது நூறு பர்சன்ட் உண்மை. நீதிமன்றங்கள் தங்களை சுய பரிசோதனை செய்யக்கூடிய காலத்தின் கட்டாயத்தில் இருக்கின்றன.
சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு பாஜக மிரட்டி தான் அதிமுக பாஜக கூட்டணிக்காக ஒற்றுமை சேர்த்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சியிலிருந்து பார்த்தீங்கன்னா திமுக தவிர மற்ற அனைத்து கூட்டணி கட்சிகளுமே இதே விமர்சனத்தை வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு காங்கிரஸ் தலைவர் selvaperunthagai கூட விமர்சனம் வச்சிருக்காங்களே, உங்களோட பார்வை என்ன சார்?
எமர்ஜென்சி முடியுது. எமர்ஜென்சிக்கு முன்னாடி எல்லாரையும் தூக்கி போட்டு திமுக காரங்களாம் மிதி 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 மிதின்னு மிதிச்சாங்க இந்திரா காந்தி அம்மா. மிதிச்சாங்களா இல்லையா? மிதிச்சதுக்கு அப்புறம் இந்திரா காந்தி எதை சொல்லி மிரட்டி நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சியை தருக என்று கலைஞரை சொல்ல வைத்தார். நூத்தி பதினாலு சீட்டு காங்கிரசுக்கு கொடுத்துட்டு நூத்தி பன்னிரெண்டு சீட்டு திமுக நின்றுட்டு மிச்ச சீட்டை உதிரி கட்சிகளுக்கு கொடுத்துட்டு ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணிச்சே திமுக. நூ திமுகவை விட அதிக சீட்டை காங்கிரஸ் கொடுத்தார் கருணாநிதி. எதன் அடிப்படையில் கொடுத்தால், எந்த மிரட்டலின் அடிப்படையில் கொடுத்தார் என்பதை திரு selvaperunthagai கேவல பிடித்த கொலை குற்றவாளி selvaperunthagai இதுக்கு பதில் சொல்லணும். ஊழல்வாதி selvaperunthagai இதுக்கு பதில் சொல்லணும். அண்ணா அறிவாலயத்தின் கிரவுண்ட் ஃப்ளோர்ல ப சிதம்பரம் தலைமையில கூட்டணி உடன்பாடு பேசிக்கொண்டு அண்ணா அறிவாலயத்தின் இரண்டாவது மாடியில தயாள் கருணாநிதியின் மனைவி தயாள் அம்மாள்கிட்ட அமலாக்கத்துறை விசாரணை செய்ததே அதனுடைய தாக்கம் என்ன? அறுபத்தி நாலு சீட்டை வாங்கிட்டு போனீங்களே, எந்த மிரட்டலின் அடிப்படையில் இது கொடுக்கப்பட்டது மக்களுக்கு தெரியாதா? மக்கள் மறதி நோய் பிடிச்சவங்க. இப்ப நம்ம என்ன வேணாலும் பேசலாம் நினைச்சிட்டு இருக்காங்க கொள்ளை கூட்ட தலைவன் selvaperunthagai. எப்படியா உனக்கு கொடுத்தான் அறுபத்தி நாலு சீட்டு? ஆறு சீட்டுக்கு நிக்கிறதுக்கு கூட உன்கிட்ட தகுதி கிடையாது. நீ அறுபத்தி நாலு சீட்டு வாங்கிட்டு போனி அன்னைக்கு மிரட்டி தானே வாங்கிட்டு போன. அப்படி நினைச்சேன் இந்த கூட்டணியை உன்னை வீழ்த்த வேண்டும். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிகளை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வீழ்த்த வேண்டும். அதற்கு அமைக்கப்பட்ட கூட்டணி இது. கொள்கை கூட்டணி, இது கோட்பாடு உள்ள கூட்டணி, இது சித்தாந்தம் உள்ள கூட்டணிலாம் சொல்லி நாங்கள் ஏமாற்ற விரும்பலை. எந்த தேர்தல் கூட்டணியும் கொள்கை கூட்டணியாக இருக்க வாய்ப்பே இல்லை. அப்படி கொள்கை கூட்டணியாக இருந்தால் இந்தி கூட்டணியில் இருக்கிற முரண்கள் சமுத்திரத்தை விட அதிகம். திருவனந்தபுரம் வரைக்கும் இந்தி கூட்டணியில் கம்யூனிஸ்ட் இருக்கும், காங்கிரஸ் இருக்கும். திருவனந்தபுரம் தான் அந்த பார்டரை தாண்டி கேரளாவுக்கு போயிட்டாக்கா கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் அடிச்சுக்கிட்டு நிற்கும். இது இந்தி கூட்டணியாடா? அது இது ஒரு கூட்டணியடா? இது ஒரு கொள்கை கூட்டணியாடா? எதை வச்சுடா க தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட்டை மிரட்டினீங்க? உனக்கு எத்தனை கோடி ரூபா கொடுத்தாரு ஸ்டாலின்? உங்களை பணம் கொடுத்து தானே பர்ச்சேஸ் பண்ணுறாரு. நீ ஊழல் செய்ய அனுமதித்து, ஒரு கான்ட்ராக்டையே ஒரு துப்புரவு தொழிலாளர்களின் வாழ்க்கை வளம் பெறுவதற்காகவும் துப்புரவு தொழிலாளர்களையும் முதலாளியாக மாற்றுவதற்காகவும் சிந்தித்து ஒரு திட்டத்தை அறிவித்த மோடி அரசாங்கம் அந்த திட்டத்தை உனக்கே மொத்தமாக திமுக கொடுத்து உன்னை முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பாதிக்க வைத்த திமுக அரசாங்கத்தை நீ என்ன எப்படி கூட்டணி வச்சிருக்கிற? நீ உனக்கு கம்யூனிஸ்டுக்கு இருபத்தஞ்சு கோடி ரூபா பணம், உனக்கு முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபா கான்ட்ராக்டு. ஏழை எளிய துப்புரவு தொழிலாளர்களின் வயிற்றுல அடிச்சு வாயில அடிச்சு அவன் குடும்பத்தை அழிச்சு அவன் பேர்ல ஒரே நாள்ல லோனை வாங்கி நீ ஒட்டுமொத்தமா ஆட்டையை போட்டு வச்சுக்கிட்டு நிர்வாகம் பண்ணிட்டு இருக்க. இதற்கு பதில் சொல்லியிருக்காரா selvaperunthagai எங்கேயாச்சும்? உனக்கு முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபா கான்ட்ராக்ட் கொடுத்தாலும் உன்னை கூட்டணிக்குள்ள வச்சிருக்குது திமுக, உன்னை கூட்டணி வச்சிருக்கு இப்படிதானே வச்சிருக்குது. யார் யாரை மிரட்ட முடியும்? திருமணத்தை மிரட்டி செய்ய முடியுமா சார்? திருமணத்தை மிரட்டி செய்ய முடியுமா? கட்டாயப்படுத்தி திருமணம் செய்ய முடியுமா? பேசி நம்மளுடைய பொது எதிரியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி அதிமுக பிஜேபி கூட்டணி. இந்த கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களை வீழ்த்தும். வீழ்த்தும் பொழுது உங்களுக்கு தெரியும் யார் யாரை மிரட்டினார்.
தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்கள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுக பாஜக ஒன்று சேர்ந்ததுக்காக திமுக வந்துட்டு தொடர்ந்து எதிர்ப்புன்றது தெரிவிச்சுட்டு இருக்காங்க சார். இந்த கூட்டணியை வந்துட்டு மிரட்டி தான் பண்ணப்பட்டுச்சு அப்படின்ற எதற்காக இந்த போல இப்போ ஒரு நாடகத்தை அரங்கேற்றி இருந்துட்டு இருக்காங்க சார்?
ஸோ ஒன்றும் இல்லை சார், பயம். திமுகவும் அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி சேராது என்று மிகப்பெரிய நம்பிக்கையில் இருந்தார் முதல் mkstalin. அதற்காக அதை இதை அதை இப்போ கூட்டணி அமைஞ்சதுக்கு பிறகு நம்ம பேசக்கூடாது. பல தடவை உங்கள் இன்டர்வியூலேயே நான் பேசியிருக்கிறேன் எடப்பாடியோடைய நிலைப்பாடு என்னன்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் வேண்டுமென்றே கூட்டணியை முறித்து கொண்டு வெளியே சென்றார். திமுகவுக்கு சாதகமாக இந்த தேர்தல் முடிவுகள் மாறும் என்று தெரிந்தும் திரு எடப்பாடி அவர்கள் வேண்டுமென்றே கூட்டணியை முறித்து கொண்டு போனார். தேசிய ஜனதா அண்ணாமலை தான் பிரச்சனை என்றால் அவர் பேசிய பேச்சவன்றே நீங்கள் பிஜேபியோட கூட்டணி இல்லை என்று சொல்லியிருக்க வேண்டும். அப்படிலாம் இல்லாமல் தேசிய ஜனதா கூட்டணியில் போய் பிரதமரை வரவேற்கக்கூடிய குழுவின் தலைவராக இருந்து அவரை வரவேற்று அவருக்கு வலது பக்கத்தில் அமர்ந்து கூட்டணியை முடித்து கொண்டு பிறகு வெளியில வந்து முன்னூற்றி முப்பது சீட்டு ஜெயிச்சு தேசிய ஜனதா கூட்டணி ஆட்சி மலரும் என்று கூறிவிட்டு சென்னைக்கு வந்த ஒரு வாரத்தில் பிஜேபியோட கூட்டணி இல்லை என்று அறிவித்து திமுகவுக்கு சாதகமான ஒரு முடிவை எடப்பாடி அவர்கள் எடுத்தார்கள். அதனால் பாதிக்கப்பட்டது அதிமுகவும் பாதிக்கப்பட்டது, பாரதிய ஜனதா கட்சியும் பாதிக்கப்பட்டது. ஒரு எம்பி சீட்டு கூட ஜெயிக்க முடியல. நாற்பதுக்கு நாற்பது நாங்கள் அடிச்சிட்டோம் நானுங்க. ஆனால் பதினாலு பர்சன்ட் ஓட்டு கம்மியாக வாங்கியிருக்காங்க திமுக காரங்க, திமுக கூட்டணி. இதையெல்லாம் உணர்ந்து பார்த்த எடப்பாடி இனி திமுகவுக்கு சாதகமான திமுக எதிர்ப்பு என்ற ஆயுதத்தை நாம் கையில் போட்டுவிட்டு அரசியல் செய்தால் தமிழ்நாட்டில் நாம் ஜொலிக்க முடியாது, நம்ம கட்சி வளர முடியாது, நாம் முதலமைச்சராக முடியாது என்ற உண்மையை புரிந்து கொண்ட எடப்பாடி அவராக போய் மீடியேட்டரை வச்சு பேசுகிறாங்க, ஒன்றிணைகிறாங்க, ஒரு கூட்டணியை உருவாக்குறாங்க. நீங்க எப்படி ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து கூடா நட்பு கேடா முடிஞ்சுன்னு காங்கிரஸை கழட்டி விட்டீங்க. அப்புறம் போய் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கனிமொழிக்கு எம்பி சீட்டு வேணும், அந்த கூடா நட்பு காலில் வந்து உங்க கனிமொழியை எம்பி ஆக்குனீங்க. நீங்க வைகோ பேசாத பேச்சா, வைகோ பேசாத பேச்சா சார்?
திமுகவின் ஸ்டாலினையும் க கலைஞரையும் பிராஸ்டிட் தொழில் செய்ய போன்னு சொன்னார் கருணாநிதியை பார்த்து திரு வைகோ. கருணாநிதி மீது வைகோ மீது கொலைப்பழி சுமத்தி கருணாநிதி கட்சியை விட்டு வெளியே அனுப்பினார். அதை தாங்க முடியாத ஆறு பேர் தூக்குளிச்சு செத்து போயிட்டான் மதிமுக தொண்டை. அவனுடைய பணத்து மேல நின்றுகிட்டு இன்னைக்கு ஸ்டாலினுக்கு செம் செம்மாசனம் வீட்டி கொண்டு இருக்கிறார் திரு வைகோ. அதெல்லாம் உனக்கு கூட்டணி. ஆறு மாசம் முன்னாடி உடஞ்ச கூட்டணி ஆறு மாசம் கழிச்சு சேர்ந்தா உனக்கு கள்ள கூட்டணி மிரட்டி பண்ணி வச்சாங்க. எப்படி வந்தா உனக்கு என்ன? நீ தான் ஒப்பற்ற ஒரு மிகப்பெரிய ஆட்சி நல்லாட்சியை வழங்கிட்டு இருக்கில்ல, அந்த சாதனைகளை சொல்லி நீ ஓட்டு கேட்டு போயேன். ஏன்னா நீ எதுவுமே செய்யல. You are failure government. திருட்டு மாடல் அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் திரு mkstalin அவர்கள். ஒவ்வொரு அமைச்சர் மீதும் ஊழல் குற்றச்சாட்டுகள் குவிந்து கிடக்கின்றன. எனவே அவர்களுக்கு பயம் வந்து விட்டது. நாம் தோற்று விடுவோம் என்ற பயம் வந்த காரணத்தினால்தான், அந்த பயத்தின் விளைவுதான் எழுபத்தி நாலுல ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்றாங்க, ஒரு நீதிபதி தலைமையில், மாநில சுயாட்சி. இப்ப அதே விஷயத்தை கையில் எடுத்து அது இன்னொரு நீதிபதியை நியமிச்சு அவர் தலைமையில ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்றாங்க. அவன் அந்த நீதிபதி கொடுத்த அறிக்கையை தானே அப்படியே புதுசா கொடுக்க போறான். பழைய கல் புது முந்தையில கொடுக்க போறார் இந்த நீதிபதி. இந்த நீதிபதி யாருன்னு உள்ள போய் விசாரிச்சா இவர் மோடிக்கு எகென்ஸ்டான ஆளு, பிஜேபிக்கு எகென்ஸ்டான ஆளு. அடுத்தது இருக்கிற வந்து அடுத்தது ஆனந்தராஜன் ஒரு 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 நபர் இருக்கார். அவர் யாருன்னா கருணாநிதியின் பக்தர். நாகநாதன் யாரு? இலவச கலர் டிவி கொடுக்கணுங்கிற தேர்தல் அறிக்கை குருவை உருவாக்கி கொடுத்தவர் தான் அந்த நாகநாதன். எழிலன்கிற ஒரு புறம்போக்கு ஹிந்து விரோதி எழிலன் என்கின்ற எம்எல்ஏவின் அப்பா. அவங்க எல்லாம் வேலை இல்லாமல் இருக்காங்க, வருமானம் இல்லாமல் இருக்காங்க. அதுக்காக ஒரு கமிட்டியை போட்டு மாநில சுயாட்சி. ஏன்னா எப்பெல்லாம் திமுக தோற்றுவிடும் என்கின்ற சூழ்நிலை வருகிறதோ அப்பொழுதெல்லாம் ஹிந்தி திணிப்பை கையில் எடுப்பார்கள், அப்பொழுதெல்லாம் மாநில சுயாட்சியை கையில் எடுப்பார்கள், எடுத்த அடுத்த தேர்தலை தோற்று போவார்கள். இது திமுகவின் வரலாற்று உண்மை. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் தோல்வியை ஸ்டாலின் ஒப்புக்கொண்டுதான் இந்த மாநில சுயாட்சி விஷயத்தை கையில் எடுத்து அதுக்கு குழு அமைத்திருக்கிறார். அதனால அதுதான் உண்மை, அதுதான் சத்தியம்.
சார், நகர்ப்புற மற்றும் உள் ஊரக உள்ளாட்சியில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை நேரடியாக தேர்தலில் போட்டியிடாமலே வந்துட்டு நியமன உறுப்பினர்களாக நியமிப்பதற்காக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றி கொண்டு வந்திருக்காங்களே, இது எப்படி பார்க்குறீங்க சார்?
இது வந்து எப்படின்னா, இந்த நாச்சியப்பைகளை கப்பு வாங்கிட்டு போய் நான் வந்து மாற்றுத்திறனாளிகளை உலக கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்று வந்தேன்னு சொல்லிட்டு முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் பார்த்து இவர்கிட்ட கா இவரை பார்க்குறப்ப வேற ஒரு கப்பு, முதலமைச்சரை பார்க்குறப்ப வேற ஒரு கப்புன்னு காமிச்சு ஒருத்தர் நாடகம் ஆடினார, அதே போல ஆட்களாக தேர்வு செய்துதான் இந்த உள்ளாட்சி அமைப்புகளில் உறுப்பினர்களாக நியமிக்கப் போகிறார்கள் என்ற சந்தேகம் எனக்கு இருக்குது. இதில் திமுக காரங்கள் செய்ய திமுக செய்ய திட்டமிட்டு இருப்பது என்னவென்றால், மாற்றுத்திறனாளிகள் என்ற போர்வையில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளாக இருக்கக்கூடிய திமுகவினரை ஊராட்சி மன்றங்களுக்கும் பேரூராட்சிகளுக்கும் உறுப்பு வார்டு உறுப்பினர்களாக அவர்களை நியமிப்பதற்கான பெருமுயற்சியை எடுப்பதாகவும் கருதுகிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, Kalaignar வந்து திடீர்னு கருப்பு சேப்பு துண்டை எடுத்துட்டு மஞ்சள் துண்டு போட்டார். அந்த மஞ்சள் துண்டை பற்றி கேள்விகள் வந்தப்ப ஒரு இருபது விதமான பதில் சொன்னார். அது மஞ்சள் வந்து உடம்புக்கு நல்லதுன்னு டாக்டர் சொன்னார், மஞ்சள் என்பது அதுக்கு சமம், மஞ்சள் என்பது இதற்கு சமம், அதனால தான் போட்டேன்னு இருபது வகையான காரணங்களை அடுக்கினார் திரு மு கருணாநிதி திரு மு கருணாநிதி அவர்கள். ஆனால் உண்மையில் நடந்தது என்னன்னா, அவருக்கு குரு திசையில குரு புத்தியில குரு அந்தரம் என்கின்ற நான்காண்டு காலம் குரு தசா புத்தி ஆரம்பிச்சு சுய புத்தி சுய அந்தரத்தில் அந்த தசா புத்தி நடந்த காலகட்டத்தில் குருவினுடைய பின்னடைவு வரக்கூடாது என்பதற்காக அதற்கு செய்யப்பட்ட ஒரு பரிகாரம் தான் மஞ்சள் துண்டு. அதே அடிப்படையில் தான் மதத்தில் புரட்சி செய்த மகான் என்ற ஒரு டிவி சீரியலுக்கு கதைவசனம் எழுதி ராமானுஜர் குறித்த மிக ஒரு ஒரு தொடரையும் எழுதி ஏ தனது தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பு செய்தார். இது குருவுக்கு செய்யக்கூடிய பரிகாரம். அதை தான் கருணாநிதி அவர்கள் மறைமுகமாக செய்தார். இன்னைக்கு என்ன எனக்கு ஒரு தகவல் கிடைக்குதுன்னா, மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வக்ர சனியோ அஷ்டமத்து சனியோ ஏதோ ஒரு சனி ஆரம்பிச்சிருக்கு அவருக்கு. இப்போ மாற்றுத்திறனாளிகளை வந்து பொதுவாக ஜோதிடர்கள் சொல்வது வந்து அவங்க சனி சாரம் வாங்கி பிறந்திருப்பாங்க, சனி சாரம் வாங்கி பிறந்தவங்க தான் உடல் ஊனமுற்றவர்களாக இருப்பாங்க அப்படின்னு பல ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. நீங்கள் யார்கிட்ட வேணாலும் ஜோதிடர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. அப்போ சனி சாரம் வாங்கி பிறந்த, சனியின் ஆதிக்கத்தில் பிறந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு பதவியை கொடுத்து பரிகாரம் பண்ணி அதன் அடிப்படையில் தான் தனக்கு வரக்கூடிய சனி மூலமாக சனி மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக இந்த திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிச்சிருக்கிறார். மாற்றுத்திறனாளிகளுடைய கரிசனமும் அக்கறையும் திரு மு க ஸ்டாலினுக்கு இருக்கும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் உள்ளாட்சி தேர்தல்கள் நடந்து முடிந்த உடனேயே இதை அறிவித்திருக்க வேண்டும். இல்ல மாற்றுத்திறனாளிகள் என்று பெயர் சூட்டியதை எங்க அப்பாவா என் தலைவன் தான் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அந்த காலகட்டத்திலே இதை ஒரு சட்டமாக்கி நிறைவேற்றி பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதை செஞ்சிருக்கலாம். ஆட்சி முடிய போது இன்னும் பத்து மாசம் தான் ஆட்சி அதிகாரமே இருக்க போகிறது. அந்த காலகட்டத்தில் இப்படி மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு பதவியை கொடுத்து பரிகாரம் செய்யக்கூடிய ஜோதிட ரீதியாக பரிகாரம் தான் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான உள்ளாட்சி பிரதிநிதிகள் என்ற அடையாளத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கிறார். இது ஒரு ஜோதிட பரிகாரம். இரண்டாவது பரிகாரம், திரு துரைமுருகன் அவர்கள் அதிமுக கூட்டணியை பார்த்து அவர்கள் நொண்டிகள், குருடர்கள், செவிடர்கள்னு பேசினார் அசிங்கமா மாற்றுத்திறனாளிகளை கண்டு. அதற்கு ஒரு பரிகாரமாகவும் அவர்களை மனம் புண்பட விடக்கூடாது என்பதற்காக இந்த இடத்தை எடுத்திருக்கலாம்னு நான் சந்தேகிக்கிறேன். முதல் காரணமே இது சனிக்கு செய்யக்கூடிய பரிகாரமாக, சனி வக்ரம் அடைந்திருப்பதாலேயோ சனி அஷ்டமத்து சனியாக திரு மு க ஸ்டாலினுக்கு இருப்பதாலேயோ இந்த விஷயத்தை செய்திருக்கிறார் என்பதுதான் எனது தீர்க்கமான முடிவு.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்த அமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.